உங்களை சந்திப்பேன்னு தெரியும், ஆனால் இந்த வீடியோவில் இப்படி சந்திப்பேன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. என்னையே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் கவர் அப் வீடியோ அவ்வளோ போட்டிருக்கோம். ஸோ என்னையே திருப்பி போடுற மாதிரி இருந்தது தான் இந்த tattoo. ஸோ அதனால தான் இந்த வீடியோ எடுத்து போடலான்னு. நிறைய பேர் இன்ஸ்டாவில் வந்து கேட்குறீங்க, ப்ரோ யூடியூப்பில் பார்த்த லாங் வீடியோ ஏன் ப்ரோ போடுறது இல்லைன்னு. நிறைய ஆர்டிஸ்ட்டும் என்னோட மக்களுமே கேட்குறீங்க. ஸோ இனிமேல் கரெக்டாக வரும். நம்ம நிறைய வாட்டி நான் சொல்லியிருப்பேன், ஆனால் இந்த வாட்டி கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி கேட்டுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ மோட்டோ என்னென்னா, ரொம்ப மோசமாக ரொம்ப ஒரு 0 லெவல்லேருந்து 100 லெவலில் எப்படி இந்த கவரப்பை நம்ம மாற்றணுன்றது தான் இந்த வீடியோவோட மோட்டோவே. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. ஸோ ப்ரோ பார்த்தீங்கன்னா வரும்போது இந்த மாதிரி எல்லோரும் tattoo போடலாம் வரும்போது அப்பாயின்மெண்ட் வாங்கின்னு வருவாங்க. அவர் வந்து ஊர் பேர் அவர் பேர்லாம் மென்ஷன் பண்ண விரும்பல. ஸோ அவர் வேறு ஊர்லேருந்து அப்பாயின்மெண்ட், அந்த ஊர்லேயும் நம்ம பிரான்ச்சஸ் இருக்குது, பட் அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில் தான் பண்ணணும் வந்தார். ஸோ அவருக்கு வந்து ஒரு 12-15 வருஷம் 12 வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த ஆக்சிடென்டோட ஃபோட்டோ வந்து இப்போ நான் போட்டேன்னா எனக்கு பிளட்டெல்லாம் காட்டக்கூடாது, யூடியூப் டேர்ம்ஸில் அந்த அல்காரிதம் அதெல்லாம் கொஞ்சம் ஒர்க் பண்ணணும் தெரியும்ல. ஸோ அனலைஸ் பண்ணி தான் எல்லாமே ஒர்க் பண்ணோம். அதனால் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாங்கன்னு பிளர்டாக நான் இமேஜ் ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஆயிருக்கு. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஒரு நிறைய ஹாஸ்பிட்டல் போகிறது மாறுறது, இங்கே செட் ஆகல அங்கே செட் ஆகலன்ட்டு பிளாஸ்டிக் சர்ஜரி ஒரு தொடையிலேருந்து இந்த ஸ்கின் டிராஃப்ட் பண்ணுவாங்களா அது பண்ணி எடுத்து இங்கே கையில் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வச்சு ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட் ஒரு 10 to 12 years. அதுக்கப்புறம் அவர் பார்த்தீங்கன்னா இது அவர் பர்சனலாக சொன்ன ரீசன்ஸ் என்னென்னா, அந்த நான் அவர் பேசின நான் ஆடியோ நோட் ஒண்டி போடுறேன், நீங்கள் கேட்டு பாருங்க. பா என்ன ப்ரோ ஆச்சு?
எப்படியா ரெடி பண்ணி கொடுங்க ப்ரோ. எதனா கவர் பண்ணி எதனா tattoo எதனா போட்டு எதனா பண்ணி கொடுங்க ப்ரோ.
என்னாச்சுன்னு சொல்லுங்க. ஸோ பார்க்குறேன்.
ஆக்சிடென்ட் தான் ப்ரோ. 12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒன்றுமே முடியல. ஒரு ட்ரெஸ் கூட ஒரு ஆஃப் ஹேண்ட் கூட ஒரு நிம்மதியாக போட முடியல. டாக்டர்லாம் போய் பார்த்துட்டேன். ஒரு 8 லட்சம் கிட்ட செலவு பண்ணியிருக்கேன் ப்ரோ இதுக்கு மட்டுமே.
ஓகே, அந்த ஸ்கின் எடுத்து மேலே வச்சுருக்காங்களோ?
எல்லாமே எல்லாமே பண்ணிட்டாங்க ப்ரோ, எல்லாமே பண்ணிட்டாங்க. ஆனால் ஒன்றுமே எனக்கு திருப்தியாகவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது பண்ணது.
ஓகே,
காசு தான் ப்ரோ வேஸ்ட் ஆகுது. டாக்டர் ஏதோ உங்கள் கிளைண்ட் தான் அவர், அதான் சஜஷன் பண்ணார், இந்த மாதிரி போய் பாருங்க அப்படின்னு.
இது மேடு பள்ளமாக இருக்குது, அது ஒன்று மட்டும் தான் யோசிக்கிற மாதிரி இருக்குது.
ஐயோ ப்ரோ, அப்படிலாம் சொல்லாதீங்க ப்ரோ. எதனா பண்ணி கொடுங்க, உங்களை தேடி தான் வந்திருக்கேன். யோசிக்காதீங்க, எதனா பாருங்கள்,
யோசிக்க முடியும்னா முடியும்னு சொல்ல போகிறோம் ப்ரோ. இதில் இது பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன்?
கொஞ்சம் இடம் பாருங்கள்.
ஐயோ கெஞ்சலா கெஞ்சது ப்ரோ, நீங்கள் வேறு.
காசு டபுள் பேமெண்ட்டாக கூட தந்துடலாம் ப்ரோ.
ஐயோ ப்ரோ இதுதான் நான் இது பண்ணுவேனே. சரி நான் இது பண்ணுறேன் ப்ரோ, பார்க்குறேன்.
பாருங்க ப்ரோ, பாருங்க ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ.
ஸோ கேட்டிருப்பீங்க, அவர் நிறைய சொன்னது என்னென்னா, என்னால் ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டே போட முடியல. ஏன்னா ஒரு டேட்டுனா ஒரு 6லேருந்து 12 மணி நேரம் 8 மணி நேரம் நான் அவ்வளோ நேரம் அவர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுவேன். ஸோ அப்போ பேசுனது தெளிவாக தெரிஞ்சது என்னன்னா, அவர் வாழ்க்கையில் இந்த ஒரு 10-12 வருஷமாக ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்டே போட்டு தான் சுற்றுவார். ஆஃப் ஹேண்டு போட்டதே கிடையாதான். ஸோ இங்கே வர இன்னைக்கு தான் ப்ரோ போடுறேன். அதாவது எங்கே போனாலும் இன்கேஸ் மாலை போடும்போது தான் சபரிமலை மாலை முருகர் மாலைலாம் போடுவாராம். அந்த மாதிரி டைமில் வந்து அவர் ரொம்ப இதுவாக ஃபீல் பண்ணியிருக்காரு. கையை பார்த்து கேட்பாங்க, ப்ரோ இது ஒரு ஊனம் மாதிரி இருக்குது, காசு இருக்குது பணம் இருக்குது, பட் உடம்புல ஒன்றுன்னும் போது இது நானாக பண்ணல. இந்த மாதிரி நிறைய ஒரு சோகத்தை ஆக்சுவலி சொல்லியிருக்காரு. இது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதுக்கு நான் கையாண்ட விஷயம் பார்த்தீங்கன்னா இலூஷன். அதாவது இப்போ tattoo நம்ம ஏதாவது ஒரு ஃபோட்டோ எடுத்து எந்த ஃபோட்டோ வேணால் போட்டுக்கலாம். போடும் போது ஏன்னா அந்த பள்ளமேடை வந்து எதுவும் பண்ண முடியாது. ஒரு இடத்துல ஃபேட் எக்ஸஸாக இருக்குது, ஒரு இடத்துல வந்து உள்ளே போயிருக்கு. நான் வந்து நீங்கள் ஃபோட்டோவில் இப்படி தெரியுது, நேரில் ரொம்ப மோசமாக இருந்தது. ஸோ அதை வந்து என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த டைமில் தான் இலூஷன் டிசைன் போடலாம், பார்க்கும் போது கிராஃபிக் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இந்த இலூஷன் டிசைன் நான் டிசைனும் போடுறேன் பாருங்கள். நார்மல் டிசைனை கரெக்டாக பிளான் பண்ணி போட்டிருக்கோம். அதாவது இந்த இடத்துல வந்து ஹார்ட் ஒர்க் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஹார்ட் ஒர்க் தான் பண்ணோம், நம்ம வந்து ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணியிருக்கோம். அதாவது இலூஷன் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு பார்க்கும் போது அந்த ஸ்டிக்கு ஒட்டி பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பி ஆகிட்டாரு. கிட்டத்தட்ட எவ்வளோ நாங்கள் ஒரு 10-12 தடவை அதை நாங்கள் மாற்றிருக்கோம். ஒட்டி ஒட்டி ஒட்டி. எனக்கு எப்படின்னா அந்த ஓசிடி மாதிரி எனக்கு ப்ராப்பராக இல்லைன்னா கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சிரும். ஸோ அவங்களே விட்டாலும் நான் விட மாட்டேன். ஸோ அதனால் ரொம்ப டெப்த்தாக ஒர்க் பண்ணி கரெக்டாக ப்ளேஸ் பண்ணதுனால பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ ரிசல்ட்டும் நான் ஃபோட்டோஸாக ஆட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது அதே மாதிரி அந்த மாதிரி ஸ்கின்ல ஒர்க் பண்ணும்போது ஸ்கின்னு வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா வர வரன்னு இருக்கும். ஒரு மாதிரி பிளாஸ்டிக் மெழுகு இந்த ஷீட்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, வெளியே இந்த கடை போடுறவங்களாம் கீழே இந்த மழை தண்ணி இது பண்ண blue colour yellow colour sheet மாதிரி பிளாஸ்டிக் ஷீட்டு, அந்த ஷீட்டை தொட்ட ஃபீலிங்கில் இருக்கும். அதில் எப்படி ஒர்க் பண்ணோன்னா மேலோட்ட ஒர்க் பண்ணணும். ரொம்ப அழுத்தினா கிழிஞ்சிரும், மைல்டாக அழுத்தினாலும் ஓகே. அதாவது இந்த பேட்டர்ன் யூஸ் பண்ணி பண்ணணும். ஆனால் என்னென்னா ரொம்ப நேரம் போச்சு அந்த ஒர்க்கு. பட் சில இடத்துல வந்து பெயினே தெரியாது. இந்த ஸ்கின் ட்ராப் பண்ணுறவங்களாம் ஒரு பெனிஃபிட் தான். ஆனால் அது இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான இடத்துக்கு வரும்போது செம பெயின் வச்சு செஞ்சிடும். ஸோ அது உள்ளே போனால் டெப்த்தாக சயின்டிஃபிக்காக பேசுகிற மாதிரி இருக்கும். அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸை யூஸ் பண்ணி தான் கவர் அப் பண்ணேன். இன்கேஸ் இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க யாராவது உங்கள் ஃப்ரெண்டுக்கோ இல்லை tattoo ஆர்டிஸ்ட்டோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்கிறது என்னென்னா, இலூஷன்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த டிசைன்ஸ் எடுங்க. நீங்கள் ஜாமெட்ரிக்கையும் இலூஷனையும் போட்டு குழப்பிக்காதீங்க. ஸோ இலூஷன் டிசைன்ஸ் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 200% வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ அதோட ரிசல்ட் தான் நீங்கள் பார்க்குறது. ஏன்னா ரொம்ப இது என்னன்னா எனக்கு ரொம்ப மனசுக்குள்ளே உறுத்தி உறுத்தி ஓகே ஓகே ஓகேன்னு இன்ஸ்டாகிராமில் ரொம்ப வைரலாக போயின்னு இருக்குது. ஸோ அதனால தான் யூடியூப் பிளாட்ஃபார்ம்லையும் சரி இதை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுடலாம். இந்த மாதிரி இருக்கவங்க யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ் ஆனாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம சேனல் எப்படின்னா வேணுன்றவங்க ஒண்டி தான் வந்து பார்ப்பாங்க. ரொம்ப பாப்பப்பான சேனல், ரொம்ப பீக்கான சேனல்லாம் கிடையாது. tattoo போடணும், ப்ரொஃபஷனலாக போடணும், ஹைஜீனாக போடணும், குவாலிட்டியாக போடணுங்க தேடி அவங்க மட்டும் தான் இதை ஃபோக்கஸ் பண்ணி வராங்க. ஸோ அதனால் இப்போ தான் டெவலப் ஆகிருக்கும். இப்போ தான் நீங்கள் புது பர்சன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்டு பின்னாடி இருக்க வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சிருந்தா எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்தால் கவரப்பு, எஜுகேஷன் ப்ளஸ் என்னென்ன பண்ணலாம், என்னோட ஐடியாஸ்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் என்னை சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துக்கினே இருக்கேன். ஸோ வேறு ஏதாவது நல்ல வீடியோவில் பார்ப்போம்.